இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கப்பெற்ற, தேவைக்கு அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்ற சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் வாழ போகிறீங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல கடந்த காலத்தில் குரு சஞ்சாரம் பண்ணிட்டு வந்தார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 14/5/2025க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ண போகிறார். குரு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது தவறு கிடையாது. 12ஆம் இடத்துல குரு இருந்தால் சுப விரைங்கிற பேரில் சுப செலவுகள் நடக்கும். லோன் நல்ல முறையில் கிடைக்கும். கடன் கிடைத்தாலும் கடனை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தூரதேச பயணம், தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சில காலம் வேலை நிமித்தமாக குழந்தைகளுடைய கல்விக்காக பிரிஞ்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தொலைதூர பயணம் குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சியும் கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் அஷ்டம சனிங்கிற பேரில் அசிங்கத்தையும் கேவலத்தையும் வீண்பழியும் செய்யாத குற்றத்திற்கு தண்டனையையும் துரோகத்தையும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் மீண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி இருக்கிறதுனால சிறப்பான நல்ல பலன்களை மட்டுமே 70% 90% அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் குரு இருக்கிறதுனால தொழிலில் புதுமைகளை புகுத்துறதுக்காக முதலீடு பண்ணி நிறைய விரைய செலவு நல்ல செலவு பண்ண போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அங்கே சுப விரயம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை இல்லை, டெஸ்ட் பேபிக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நிறைய விரை செலவாயிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் செலவு பண்ணக்கூடிய செலவை பொறுத்த வரைக்கும் சுப விரயமாக இருக்கிறனால குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். பிற்பகுதியில் மட்டும்தான் கிடைக்குங்கிறதுனால அக்டோபர் மாதத்துக்கு மேலே முயற்சி எடுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதற்கடுத்து அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வையினால் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தையும் வாகனஸ்தானத்தையும் நிலபுலஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, தாய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்காக மருத்துவ செலவு ஏற்பட்டு கடந்த காலத்தில் கஷ்டத்தை தாயார் அனுபவிச்சிருந்தாங்கன்னா பரிபூரண குணமாவாங்க. வீடு வாங்க போகிறீங்க, நிலபுலங்கள் பிடிக்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க. ஆனால் இதெல்லாம் லோன் போட்டு தான் செய்யணும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது எதிரி ஸ்தானம், சத்துருஸ்தானம், கடன் ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால லோன் வாங்கி தான் வீடு கட்டணும், லோன் வாங்கி தான் வாகனம் வாங்கணும். எந்த விதமான புது முயற்சிகள் எடுத்தாலும் கடன் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் கூட அந்த கடனை பொறுத்த வரைக்கும் பரிபூரணமாக கட்டி நாணயத்தோடு மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. குரு உங்களுக்கு சிறப்பான நல்ல விஷயத்தை மட்டுமே செய்வார். ஏன்னா சந்திரனுக்கு மிகவும் பிடித்த ஒரே கிரகம் குரு தான். அந்த குரு பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது கடன் வலுக்கும், எதிரிகள் உருவாவாங்க, பிரச்சனைகள் தோன்றும். இத்தனை எந்த வழியில் தோன்றுனாலும் சரி, சூரியனை கண்ட பனி போல மறைஞ்சிடுமே தவிர நிரந்தரமாக இருக்காது. அதனால் லோன் வாங்கி வீடு கட்டுங்க, லோன் வாங்கி வாகனம் வாங்குங்க, லோன் வாங்கி எந்த ஒரு புது முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 5ஆம் பார்வையினால குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால போட்டித் தேர்வில் வெற்றி அடைஞ்சு மருத்துவத்துறைக்குள்ள போய் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, டிஎன்பிஎஸ்சியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, அரசு வேலைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புலாம் இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு இருக்க போகுது. 4ஆம் இடங்கிறது ஆரம்ப கல்வி. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து 4 பேர் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் வாங்கி தரப்போகிறீங்க. அதற்கடுத்து குருவை பொறுத்த வரைக்கும் சமசப்தம் பார்வையினா 6ஆம் இடத்தை பார்க்கறாருன்னு சொன்னோம் இல்லைங்களா? 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறது நல்லது கிடையாது. குரு பார்க்கும் பொழுது இது மாதிரி பிரச்சனைகள் பூதாகரமாக மீண்டும் வெடித்து பரிபூர்ணமாக உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சத்துருஸ்தானத்தை எதிரி ஸ்தானத்தை பார்க்கறது நல்லது கிடையாதுங்கிறதுனால தான் ஒரு 10% பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும். அதிலிருந்து கடந்து வந்து சில அனுபவத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது.
குரு தன்னோட 9ஆம் பார்வையினால உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் ஒரு சேர குரு தொடர்பு கொள்ளும் பொழுது இருக்கக்கூடிய இடத்தை நகர்த்தி வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுக்கும். அது உயர் கல்விக்காக இருக்கலாம், வேலை நிமித்தமாக இருக்கலாம், தொழில் நிமித்தமாக இருக்கலாம். கண்டிப்பாக வெளிநாடு போயே தருவீங்க. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சாகச பயணம், உல்லாச பயணம், சுற்றுலாங்கிற பேரில் ஆன்மீக வழிபாட்டு ஸ்தலங்களை பார்க்கறதுக்காக கூட வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்கிறனால குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரயத்தில் குரு இருந்தாவே தவறுன்னு நினச்சிக்காதீங்க. சுப விரயத்தை கொடுப்பார், சுப வழியில் செலவுகள் பண்ண வைப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்யும் பொழுது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேமுக்காக பணத்தை கட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தினால ஆன்லைன் மூலிமா பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலம்லாம் இருக்கிறனால எதையும் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வையினால கடக ராசிக்கு 4ஆம் இடத்தை, குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தை, ஒழுக்க ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 7ஆம் பார்வையில 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை அத்தனையும் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குரு பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால 8ஆம் இடத்தை பார்க்கிறார் கடகராசிக்கு. 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அற்புதமான அருமருந்தாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. அந்த உயர்கல்விக்கு 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உயர்கல்விக்காக விரைய செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால PhD பண்ண போகிறீங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க, அதனால் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதற்கடுத்து திருமண வாழ்க்கைங்கிறது 7ஆம் இடம். அதற்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நீண்ட நெடிய நாட்களாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. இரண்டாவது திருமணத்துக்கான முன் முயற்சி எடுத்து அது தள்ளி போயிட்டுருக்குது. முதல் திருமண விவகாரத்தை ஏற்பட்டு பிரிஞ்சிருந்து இரண்டாவது திருமணத்திற்கான முன் முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இந்த இரண்டு திருமணமே நல்ல முறை நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி காலம் இருக்க போகுது. 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானம். அதற்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டம் மிகுதியான லாபம், ஒரு மடங்கு லாபம் 10 மடங்காக பெருகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சிங்கிற பேரில் விசுவாச வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ண போகிறாருன்னா வக்ரதி காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 11/11/2025க்கு பிறகு வக்ர நிவர்த்தி காலமாக இருக்கக்கூடிய 11/3/2020 மறைந்த குரு நிறைந்த தனத்தை கொடுப்பார். கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் மூலிமா, தங்கத்தின் மூலிமா, நிலத்தின் மூலிமா, பூமியின் மூலிமா அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, ஏன்னா குரு பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். மறைந்திருக்கக்கூடிய குரு பொறுத்த வரைக்கும் நிறைந்த தனத்தை வக்ரகதி காலத்தில் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 100% கடகராசி என்பவர்களுக்கு மட்டுமே நல்ல பலனை, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அந்த காலகட்டத்தில் எந்த சுபகாரியத்தையும் செய்யலாம், சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம், வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். அதற்கான முன் ஏற்பாடுகள் அத்தனையும் செய்யும் பொழுது லோன் நல்ல முறையில் கிடைக்கும். அப்போ வாங்கக்கூடிய கடனை பொறுத்த வரைக்கும் 100% நல்லபடியாக கட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பயிற்சி உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அப்போ இந்த ஒரு வருடத்தில் இந்த ஒரு 3-4 மாத காலத்திற்கு அபரிமிதமான முன்னேற்றமும் லாபமும் மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கலைத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துணி, நூல், ஜவுளி, ஆபரண தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசை கலைஞர்களாக இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பக நண்பர்களாக இருக்கிறீங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு உண்டான திறமையை நிரூபித்து அங்கீகாரம் கிடைச்சி பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனிங்கிற பேரில் கடந்த காலத்தில் ஏமாற்றத்தை, துரோகத்தை, வலியை, வேதனையை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலிமா அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதிலிருந்து நிறைய படிப்பினைகள் கற்றுக்கிட்டு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக, வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு இருக்கிறதுனால 100% நல்ல பலன்களை கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் கடகராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் வட்டி கடை தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக தொழில் செய்ய வேண்டும். இல்லைன்னா கண்டிப்பாக நஷ்டங்கள் ஏற்படும், தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கஷ்டத்தையும் துரோகத்தையும் வலி வேதனையும் சுற்றி இருக்கக்கூடிய நபரெல்லாம் அனுபவித்து தொழிலை முடக்கம் ஏற்பட்டு கூட இருக்கக்கூடிய நண்பர்களே எதிரிகளாக மாறி கூட்டாளிகள் பிரிஞ்சு போய் சங்கடத்தை நிறைய அனுபவிச்சிருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு மூலயமா அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 100% நல்ல பலன்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் 4 மாத காலத்திற்கு பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், நண்பர்கள் மூலியமாக உதவி, கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறவங்க மீண்டு வர்றது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, சுபகாரியம், சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 100% நல்ல பலன்களை கடகராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயில சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேர் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்க பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.